நம்மாழ்வார்னு சொன்னால் இந்த ஊர் தான், இந்த ஊர்னு சொன்னால் நம்மாழ்வார் தான். கீழே அந்த போல் ஒன்று சொல்லியிருக்கேன். திருமங்கை ஆழ்வார்னா திருக்கண்ணபுரம், திருக்கண்ணபுரம்னா திருமங்கை ஆழ்வார் பார்த்தோமோ இல்லையோ, அதை போல் நம்மாழ்வார்னு சொன்னாலே திருத்தொலைவெல்லிமங்கலம்னு கொண்டாடப்படும் ரெட்டை திருப்பதி. ரெண்டு திவ்யதேசம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. ஒன்று தேவர் பிரான், மற்றொருத்தர் அரவிந்தலோசனன். இந்த ரெண்டு பெருமாளும் சேர்த்து ஒரு திவ்யதேசம். ஆழ்வாருடைய ஆச்சரியமான மங்களாசாசனம். துவளில் மா மணிமாடமோங்கும் தொலைவெல்லி மங்கலம் தொழுமிவளை நீரினி அன்னமீர் உமக்காசையில்லை விடுமினோ. தவளவொன்சங்கு சக்கரமென்னும் தாமரை தடங்கணென்னும் குவளையொன் மலர்கண்கள் நீர் மல்க நின்னு நின்னு குமுறுமே. இந்த திவ்யதேசத்துக்கு ஆழ்வாருக்கு நெருங்கின தொடர்புன்னு சொன்னேனோ இல்லையோ, ஆழ்வார் அவதரிச்சுட்டார். ஆழ்வார் திருநகரிக்கு பக்கத்தில் அப்பங்கோவில்ங்கிற சிற்றூர், அங்குதான் நம்மாழ்வாருடைய அவதாரம். அவர்களுடைய குடும்பத்தில் ஒரு வழக்கம், எந்த குழந்தை பிறந்தாலும் இந்த தொலைவில்லிமங்கலம் பெருமாளை கொண்டு போய் சேவை பண்ணி வைப்பா. ஆனால் இந்த குழந்தையினுடைய ஜாதகத்தை பார்க்க வந்த ஜோசியர் சொல்கிறார், இந்த குழந்தையை கொண்டு போய் பெருமாளை சேவிக்க வச்சீங்கன்னா அப்புறம் உங்கள் குழந்தையா இருக்குமான்னே தெரியாது, அதனால் கூட்டின்னு போகாதீங்கோ, உங்கள் குழந்தை உங்கள் குழந்தையா இருக்கணும்னா அழைச்சின்னு போக வேண்டான்னா. ஆனால் தாயார் சொன்னா, இது என் குழந்தையாக இல்லாமல் போனாலும் சரி, நம் குடும்ப வழக்கத்தை மாற்ற மாட்டோம். அந்த பெருமானே இந்த குழந்தையை அபகரித்தாலும் சரி, அவனை சேவித்தே தீர்வோம். என்னை அழைச்சின்னு போய் குழந்தைய சேவை பண்ணி வச்சா. அன்னிலேருந்து அந்த குழந்தை சாப்பிடலை, தூங்கலை, அழலை, பால் குடிக்கலை. மாறன்னு நம்மாழ்வாருக்கு திருநாமம். உலக இயல்பிலிருந்து மாறி இருந்தபடியால் மாறன்னே அவருக்கு திருநாமம். காரிமாறன் காரிமாறன்கிறோம். ரொம்ப மாறுதல். எல்லா குழந்தையும் பால் குடிக்கும், அழும், எல்லாம் பண்ணும். இவர் ஒன்றுமே பண்ணலை. அங்கிருந்தே தவழ்ந்து போனார். திருக்குருகூரில் புளிய மரத்தடியிலே அமர்ந்து கொண்டார். பதினாறு வருஷங்கள் தியானத்திலே இருந்தார். சாப்பிடல, தூங்கலை, அழலை, ஒன்றுமில்லை. அப்புறம் பதினாறு வருஷங்கள் கழித்து தான் முதல் பேச்சே பேச ஆரம்பித்தார். மேலும் பதினாறு வருஷங்கள் பேசினார். முப்பத்தி ரெண்டாவது திருநக்ஷத்திரத்திலே பரமபதத்தையே அடைந்து விட்டார். இதுதான் நம்மாழ்வாருடைய சரித்திரம். இது இத்தனையுமே பண்ணி கொடுத்தது இந்த தொலைவெல்லி மங்கலத்து பெருமாள் தான். அப்படின்னு அவருக்கு எவ்வளவு நெருக்கம் இருக்கணும். பெருமாள் ஆறு. முதல்ல தேவர் பிரானை சேவித்துக் கொள்வோம். ஒரு பக்கம் தேவர் பிரான், இது ரெண்டு சன்னதியா இருக்கு. வடக்கு புறம் ஒரு சன்னதி, தெற்கு புறம் ஒரு சன்னதி. அடியேன் சொல்லிட்டு இருக்கிற வடக்கு தெற்கு எல்லாமே தாமிரபரணிக்கு வடக்கே, தெற்க சொல்லலை, வடக்கேயே ரெண்டு பக்கம் இருக்கிற சன்னதி. ஒருத்தர் தான் தேவர் பிரான், மற்றொருத்தர் அரவிந்தலோசனன். இவரை ஏன் தேவர் பிரான்னு பேர் வந்தது தெரியுமோ?
தேவர்கள் அத்தனை பேரும் கூடி நின்று இந்த பெருமானுக்கு வேண்டியதை சமர்ப்பிச்சிருக்கா. தேவர்களுக்கெல்லாம் உபகாரகனாக இருந்தவர், உதவி பண்ணினவர் தேவர் பிரான் சுப்ரபர் என்று ஒருத்தர். அவர் யாகம் செய்ய தொடங்கினார். அப்போது கலப்பையை வைத்து உழுதபோது டங்கென்ற சத்தத்தோடே தட்டி நின்றது. அதில் ரெண்டு கையில் கிடச்சது, ஒரு தராசு ஒரு வில்லு, ரொம்ப ஒளி படைத்ததாக இருந்தது. அதை எடுத்து என்னான்னு பார்க்கறதுக்குள்ளே அது ஒரு ஆணாச்சு ஒரு பெண்ணாச்சு. எது தராசும் வில்லும் ஆண் பெண்ணாருதுன்னு கேட்டார். அவ ரெண்டு பேரும் கிட்டக்க வந்து வணங்கி கூறினார், என் பேர் வித்யாதரன், இவை என் மனைவி. கடந்த ஜென்மத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் ஏதோ பார்க்காமல் இருந்து விட்டோம். குபேரர் வந்திருக்கிறார், எழுந்திருந்து மரியாதை செலுத்தவில்லை. குபேரர் சபித்து விட்டார், நீங்க தராசாவும் வில்லாவும் பூலோகத்துல போய் பிறப்பீர்கள்னுட்டு. எப்ப சாப விமோச்சனம்னு கேட்டேன். அப்போ சுப்ரபன்கிறவர் இந்த ஊருக்கு வந்து யாகம் பண்ணுவார். அப்ப அவருடைய கலப்பையால் தீண்டப்பட்டு உங்களுக்கு சாபத்திலிருந்து விமோச்சனம் கிட்டும் என்னவர் சொல்லி வச்சிருந்தார் என்னிவா சொல்ல நல்லதா போச்சு. அப்ப அவர்களுக்கு சாப விமோச்சனம் கிடைச்சுடுத்து. மேலும் யாகம் செய்யும் போது தேவர்பிரானே எழுந்தருளி சுப்பிரபனுக்கு சேவை சாதித்தார்னு சரித்திரம். தேவர்களெல்லாம் கூடியிருந்து யாகத்தின் ஹவிஸை பெற்றுக்கொள்ள பெருமானே வந்து தேவர்களுக்கும் பிரத்யட்சமாகி சுப்பிரபனுக்கும் காட்சி கொடுத்து அனைவருக்கும் முக்தி அளித்தார்னு அங்கு சரித்திரம். ஆழ்வார் பாடுறார், சிந்தையாலும் சொல்லாலும் செய்கையினாலும் தேவபிரானையே தந்ததாயன் அடைந்த வண்குருகூர் அவர் சடகோபன். சிந்தையால் சொல்லால் செயலால், மனம் மொழி மெய்ன்னு மூணு சொல்லுகிறோம். இந்த மூணாலும் தேவபிரானையே இங்கிருக்கும் ஸ்ரீனிவாச பெருமானையே தந்தையாகவும் தாயாகவும் நம்மாழ்வார் அடைந்தார். பெருமாள் தேவர்பிரான் நின்ன திருக்கோலம், கிழக்கே திருமுகமண்டலம், உபய நாச்சிமாரோடு எழுந்தருளியிருக்கார். தாமிரபரணி தீர்த்தம், வருண தீர்த்தம், குமுத விமானத்தின் கீழே இருக்கார். இந்திரனுக்கு வாயுவுக்கு வருணனுக்கு அனைவருக்கும் பிரத்யக்ஷமா சேவை சாதித்த பெருமான். அப்ப ஒரு பக்கம் பெருமாளை சேவிச்சுன்னுட்டோம். அடுத்த பெருமாள் அரவிந்தலோச்சனன் பெருமாள். இருந்திருந்த அரவிந்தலோசன என்னென்னே நைந்திரங்குமேன்னு பாசுரம். ரொம்ப சுருக்கமான கதை இது. சுப்ரபர் ஏற்கனவே நம்ம சரித்திரத்தில் இப்பதானே சுப்ரபரை பார்த்தோம். அந்த சுப்ரபரே நித்தியப்படி யாகத்தை முடித்த பிற்பாடு இந்த தேசத்திலேயே தங்கி நிறைய புஷ்பங்களை தாமரை பூக்களை பறித்து பறித்து பெருமானுக்கு சாத்தி கொண்டு வந்தார். இவர் எவ்வளவு ஆசையோட ஸ்ரத்தையோட தாமரை பூவை பறிச்சுன்னு வர்றார், எப்படி பண்றார் பாப்போன்னு பார்க்கறதுக்கு ஆசை பெருமாளுக்கு. அதனால் அவர் பின்னாடியே போய் போய் பார்ப்பறான். அவரும் பார்த்து பார்த்து வலிக்காம வலிக்காம தாமரை பூவை கொய்து போடுவாராம். அவர் பண்றது ஒரு மணி நாழி பூ பறிச்சு தொடுத்தார்னால் ஒரு மணி நாழி அவர் பின்னாடியே தெரியாம பெருமாள் நின்னுண்டு இவர் எவ்வளவு அழகா தாமரையை பறிக்கிறார்னு பார்த்துட்டு இருப்பாராம். அப்போ ஒரு போட்டி வந்துடுது. இப்போ இவர் பறிச்சது தாமரையா, பகவானுடைய திருக்கண்கள் தாமரையா, பார்க்கிற கண்ணு தாமரையா, அல்லது தாமரை பூங்கிறதுக்கு ரெண்டுக்கும் போட்டி. ஏற்கனவே ஒரு போட்டி நடந்திருக்கு. இப்போ எல்லா பெருமாளும் நின்றுட்டு இருக்கிறது கீழே பத்ம பீட்டத்தில் தானே இருக்கா, தாமரை பீட்டத்தில் தான் இருப்பா. அது ரெண்டு பேருக்கும் போட்டி, திருவடி தாமரையா பீட்டம் தாமரையா. அதில் திருவடி ஜெயிச்சு கொடுத்தான். ஜெயிச்சவாளை தோத்தவர்கள் தலையால தாங்கணும்னு பேசி வச்சுட்டு இருந்தாளாம். அதனால தான் எல்லா பீட்டமும் பெருமானுடைய திருவடிகளையே தலையால தாங்கிறதுன்னு சொல்லுவார்கள். அதே போலத்தான் இங்கே கூரத்தாழ்வான் சாதிக்கிறார். எதுக்காக புலவர்களெல்லாம் தாமரையை பகவானுடைய கண்களுக்கு ஒப்பா சொல்றாள்னு தெரியலையே, ஒரு ஒப்பும் இல்லை. அது தாமரைன்னு சொன்னால் சாயங்காலமானா மொட்டிச்சு போடுமே, பகவானுடைய கண்ணு சாயங்காலம் கூம்பிடுமான்னா. தா பெருமானுடைய கண்ணுன்னா கருணையே பொழியுமே, தாமரையிலேருந்து ஒன்றும் கருணையெல்லாம் பொழியறதா தெரியலையே இப்போ. அதனாலே ஏதோ சொல்லணுங்கிறதுக்காக எல்லாரும் சொல்றாளே தவிர தாமரை அனுப்ஜம் அப்ஜன்னு கதன் நிதர்சனம் என்று கூரத்தாழ்வான் செய்திருக்கிறார். அப்பிரேமதுகம் க்ஷணோஜ்வலம் அனுப்ஜம் அப்ஜன்னு கதன் நிதர்சனம். ஒன்றும் பிரேமத்தை பொழியறதா தெரியலே, அருள் பொழியறதா தெரியலே, அவ்வளவு நீளமா இருக்கிறதா தெரியலே, பக்தர்கள் மயங்கிறதா தெரியலே. ஆனா தாமரே தாமரேன்னு சொல்லிட்டு இருந்தா இந்த பெருமானுடைய கண்கள் தான் தாமரை. அரவிந்த லோச்சனன், அரவிந்தன் தாமரை, லோச்சனன் திருக்கண்களை உடையவன். தஸ்யதா கப்பியாசம் புண்டரீகமேவ மக்ஷினி என்று சாந்தோக்கியம் சொன்னா போலே மலர்ந்த ரெண்டு தாமரைகளை ஒத்த திருக்கண்கள். இந்த பெருமாள் தான் வடக்கு பக்கம் இருக்கார். ஏற்கனவே பார்த்த பெருமாள் தெற்கு புறத்தில் இருக்கிறார். மற்றொன்றும் அஸ்வினி தேவர்கள் இந்த க்ஷேத்திரத்துல தவம் புரிந்து பெருமாளிடத்திலேருந்து அனுகிரகம் பெற்றிருக்கா. அஸ்வினி தேவர்கள் தான் வைத்தியர்கள். உலகத்தில் ரொம்ப தர்ம மார்க்கத்தில் வைத்தியம் பார்த்துட்டு இருக்கிறச்சே வைத்தியர்கள் மூலமா ஹவிர்பாகத்தை அஸ்வினி தேவதைகள் வாங்கிட்டாலும் யாகத்துக்கு ஹவிசு வாங்கிக்கணும்னா. ஆனால் மெதுவாக தர்மம் மாறி அதர்மம் வர ஆரம்பிச்சே ஒருத்தரும் அஸ்வினி தேவர்களுக்கு ஹவிசு கொடுக்கல. அவ பிரம்மாவிடத்துல போய் கேட்குறா, இந்த க்ஷேத்திரத்துல போய் தபஸ் பண்ணுங்கோ, அப்பதான் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்ல இங்கு பெற்றுக்கொண்டார்கள்னு சரித்தம். திருந்து வேதமும் வேள்வியின் திருமாமகள் இருந்தாம் மலிந்திருந்து வாழ்பொருநல் வடகரவன் தொலவில்லி மங்கலம் கருந்தடங்கண்ணி கைதொழுத அந்நாள் தொடங்கி இந்நாள் தோறும் இருந்திருந்த அரவிந்தலோசன என்னென்னே நைந்திறங்குமே. இந்த திவ்யதேசத்துக்குன்னு ஒரு தனி சிறப்பு, ஆழ்வாருக்குன்னு இது, இதுக்குன்னு ஆழ்வார்னு சொன்னோம் இல்லையோ. ஆழ்வாருடைய வைகாசி விசாக உற்சவத்தில் ஐந்தாம் திருநாள் அன்று ஒன்பது கருட சேவையில் பெருமாள் இந்த நவதிருப்பதி பெருமாளும் ஆழ்வார் திருநகரிக்கு வருவா. எல்லா பெருமாளும் ஆழ்வாரிடத்திலே பாசுரம் பெற்றுக்கொண்டு கிடுகிடுன்னு பல்லக்கல அவ ஊரை நோக்கி கிளம்பி போடுவா. இது ஆறாம் உற்சவத்தன்னைக்கு கார்த்தால். அஞ்சாம் உற்சவத்தன்னைக்கு எல்லாரும் உள்ள வருவா. அஞ்சாம் உற்சவத்தன்னைக்கு ராத்திரி கருடோத்சவம் நடக்கும். ஆறாம் உற்சவத்தன்னைக்கு கார்த்தால் அவாவா விடை பெற்று கொண்டு புறப்பட்டு போயிடுவா. அவரவர்கள் அமிச்சிருவர் ஆழ்வார். ஆனால் சன்னதியினுடைய சன்னதி தெரு நேர சன்னதி தெரு கிழக்க போகிறது இல்லையோ, அதில் ரெண்டு பேர் மட்டும் இந்த ரெட்ட திருப்பதி பெருமாள் போகிறச்சே அந்த கோடியில் போய் கண் பார்வையிலேருந்து ரெண்டு பல்லக்கும் மறையிற வரைக்கும் ஒத்தரும் தெருவில் குறுக்கவே வர முடியாது. அப்படி ஆழ்வார் இங்கேயே இந்த வாழை பார்த்துட்டே இருப்பார். மற்ற பேர்லாம் ஒரு பெருமாளுக்கு மங்களாசாசனம் ஆன உடனே அடுத்த பெருமாள் வந்து நின்றுடுவார், இவர் பாட்டுக்கு போய்க்க வேண்டியதான். ஆனால் இந்த ரெண்டு பெருமாளுக்கு மட்டும் அவர்கள் கண் பார்வையிலேருந்து மறையிற வரைக்கும் பார்த்துட்டே இருப்பார். குடையும் வான்முகத்தேழையை தொலைவில்லி மங்கலம் கொண்டு புக்கு இழைகள் சோதி செங்கட்பிரானிருந்தமை காட்டினீர். மழை பெய்தாலுக்கும் கண்ணநீருடும் அன்னு தொட்டும் மையாந்து இவள் நுழையும் சிந்தைகள் அன்னமீர் தொழுமத்திசை உத்து நோக்கியே. அந்த தசையை பார்த்துட்டே என் பெண் இருக்கிறாள் அப்படின்னு ஆழ்வாருடைய ஆச்சரியமான பாசுரம். ஏன்னா அப்பா அம்மா அவர் இந்த நம்மாழ்வாருக்கு அவர் தான் இப்போ இப்போதும் அந்த க்ஷேத்திரத்தில் மாசி மாசத்துல தான் அத்தியனோத்சவம் முடிஞ்சு பாசுரமே தொடங்குவா. இந்த நம்மாழ்வார் ஸ்ரீரங்கத்துக்கே எழுந்துருளின்றிருந்தார். இப்போ இருக்கிற நம்மாழ்வார் விக்கிரகம் வைகுண்ட ஏகாதசி உற்சவத்துக்கு ஸ்ரீரங்கத்துக்கு போயிட்டு இருந்த நாள் உண்டு. அப்புறம் தான் அதெல்லாம் நடத்த முடியல, ரொம்ப படையெடுப்பாக போச்சு, அந்நியர்கள் ஆதிக்கம் அதிகமாக போச்சு, வர முடியலேங்கிறதுக்காக ஸ்ரீரங்கத்துக்கே ஒரு நம்மாழ்வார் இருந்தார். மற்றபடிக்கு இவர் தான் எழுவார். இவர் அங்கே போயிட்டதுனால இந்த ஊர்களிலே அத்தியனோத்சவம் முடிஞ்ச உடனே ஆரம்பிக்க மாட்டார். மாசி மாசம் தொலைவெல்லி மங்கலத்துக்கு நம்மாழ்வார் எழுந்துருளி அப்புறம்தான் பாசுர தொடக்கமே நடக்கும். எம்பெருமான் ரெட்ட திருப்பதியில் ரெண்டாவதான அரவிந்தலோச்சனன் அஸ்வினி தீர்த்தம் கருந்தடங்கண்ணி நாச்சியார். ஆழ்வார் பாசுரத்திலே கருந்தடங்கண்ணி கைதொழுது அந்நாள் தொடங்கி இந்நாள் தோறுங்கிறார். ஆக ரெட்ட திருப்பதியும் சேவித்து முடித்தோம்.